ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். உழைதொண்டிருக்கும் அனைத்து சுவாமிகளுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று பணம் பெருகிட வறுமை விலகிட என்றை பற்றி சிந்திப்போம். நல்ல செல்வங்கள் பொருளாளுக்கு உலகமில்லை, அருளாளுக்கு உலகமில்லை போல ஏற்கனவே இதை பற்றி வேறு சிந்தனையில் நிறைய இதை பற்றி பேசியிருக்கோம். இன்று நாம் பணங்கள் கஷ்டப்படுறோம், எந்த வகையில் இருந்தாலும் சரி, பல துன்பங்களை ஆளாக்கொன்றோம். கடன் தொல்லை, வியாபார உத்தியோகங்களால் மன உளைச்சல், இறை சிந்தனைக்கு போனால் அந்த பண பிரச்சனையால் தடைகள், காரியத்தடை, முடக்கங்கள், வியாபாரத்தினால் பணம் வரவு செலவுகள் சரியாக இல்லை, குடும்பங்களில் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருகிறது. காரியங்கள் நிலைத்து வர வேண்டும், வசமாக வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல பணம் பெருகினால் வறுமை விலகிவிடும். அப்போ வறுமை இருக்கும்போது பணம் வர வேண்டும். அப்பொழுது நாம் இதை என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய காரியங்களுக்கு பணம் வசமாகுவதற்கு நல்ல நாள் பார்த்து பஞ்சமி, தசமி இந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில், அதுக்கடுத்து செவ்வாய்க்கிழமை இந்த நாள் எடுத்து, அல்லது பௌர்ணமி திதியிலே சுக்கிர ஓரை அல்லது புதன் ஓரை. சுக்கிர ஓரை நம்ம சிறப்பாக இருக்கும். அந்த ஓரையிலே நாம் வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 சுக்கிர ஓரை வந்திருக்கும். இரவு அந்த டயத்தை பார்த்துக்கோங்க, பஞ்சாங்கத்தை பார்த்துக்கோங்க. பின்னாடி காலண்டரை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. தொட்டாச்சி நீங்கி சென்னாய் உருவி, தொட்டாச்சி நீங்கி ஆனை வணங்கி, சரிங்களா, பூனை வணங்கி, அதுக்கடுத்து சொல்லாமணக்கு புல்லாமணக்கு, அந்த மாதிரி நல்ல வசியமாக கூடியது கஸ்தூரி மஞ்சள், அதுக்கடுத்து கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி, பச்சைக்கற்பூரம் வேணும் சிறிதளவு எடுத்துக்கொண்டு நாம் இந்த மேலே சொன்ன சென்னாய் உருவியெல்லாம் கறிக்கிக்கணும். நல்லா சுத்தமாக கறிக்கிக்குங்க. கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி பொடி பண்ணி இது அனைத்தையும் நல்லா விட்டு அரைக்க வேண்டும். நல்லா அரைத்து சுத்தமான பசு நெய், சுத்தமான பசு நெய்யில் நல்லா அரைத்து கொண்டே இருக்க வேண்டும். அரைச்சிட்டு கொஞ்சோன்னு அத்தர், புனுகு, ஜவ்வாது இதெல்லாம் சந்தன செண்டு போட்டுக்கோங்க. சந்தனம் அத்தர் போட்டு நல்லா அரைங்க. புனுகு, அரகஜா இதெல்லாம் சேர்த்து போட்டு நல்லா அரைங்க. நல்லா அரைத்து வடக்கு முகமாக அரைக்க போகும்பொழுது ஹரி ஓம் ஸ்ரீம் க்ரீம் ரிங் ஹம் உம் வம் லம் கம் சீம் சம் மகா தனலட்சுமி, தானியலட்சுமியே, விஜயலட்சுமியே, சௌபாக்கியலட்சுமியே, மகா லட்சுமியே லட்சுமி நாராயணா சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி நாமக இந்த மந்திரத்தை சொல்லி அரைச்சிட்டு ஒரு டப்பாவில், காப்பர் டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல டப்பாவில் எடுத்து வச்சுட்டு அதை வந்து டெய்லி கீழே வந்து ஒரு அரிசி இல்லாட்டி நெல் கொட்டி இந்த அது மேலே வச்சு ஒரு அரளிப்பூவோ அல்லது முல்லைப்பூவோ அல்லது மல்லிகைப்பூவோ பத்தி சூடம் அவல் பொறிகடலை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அவல் சக்கரை வச்சு மந்திரத்தை சொல்லிக்கோங்க. முன்ன மேலே சொன்னால் 108 1008 முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இது திலகமிட்டு சென்றால் இந்த பணம் வரவு வரும், வறுமையில் விலகிவிடும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த அஞ்சனம். மிகப்பெரிய சாணத்தியமாக இருக்கக்கூடிய செய்து பாருங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒன்று இன்றைக்கி 100 ரூபா இல்லை 500 1000 வந்துடும். திடீர்னு 1,50,000 வரும், கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது, நினைச்ச காரிய ஈர்ப்பை கொடுக்கக்கூடியது இந்த அஞ்சனம். நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். மந்திரங்கள் சொல்கிற எந்திரம் வந்து தன ஆக்ருஷ்ண குபேரட்சுமி யந்திரம். இந்த எந்திரத்தை சொல்லி உச்சாட்டம் பண்ணிக்கோங்க. சாணத்தியமாக நல்லா பேசக்கூடியது, நல்ல வசியமாகும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? தனாகர்ஷ்ண குபேரட்சுமி யந்திரம். வராகி யந்திரம் அதுவும் பண்ணலாம். பூமி வீடு இடங்கள் வாங்க வேண்டுமென்றால் இந்த மந்திரத்தை சொல்லாமல் வராகி மந்திரம் தனியாக இருக்குது. அந்த பூமிக்காக பணம் வரவு அதை சொல்லலாம். சத்துரு தொல்லை, வியாபாரம், வண்டி வாகனங்கள் அபிவிருத்தி ஏற்படும் என்றால் தனகிருஷ்ண அதை வச்சுக்கலாம். அல்லது மகா சுதர்சன இயந்திரம் வண்டி வாகனத்துக்கு நல்லா வசீகரத்தன்மை நல்லா ஓட்டணும், ஈர்ப்பு சக்தியோடு இருக்க வேண்டும் என்றால் இதை செய்யுங்கள். நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இது செஞ்சு பாருங்கள். மந்திரம் யந்திரம் வேறு சொல்லிட்டேன், செய்து பாருங்கள். நல்ல ஒரு ஈர்ப்புத்தன்மையாக இருக்கும், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இது அனுபவ முறை. சரிங்களா? செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.